யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் அத்தியடி அம்பலவாணர் வீதியை வதிவிடமாகவும் பிரித்தானியா New Malden Surrey தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த விநாயகமூர்த்தி நித்தியானந்தன் அவர்கள் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான விநாயகமூர்த்தி பவளம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சண்முகம் மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவயோகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், உமையாளினி நிரஞ்சலிகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், குகேந்திரன் ஜெகதீஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ஐஸ்வர்யா தர்ஷன் ஜதிசியா சஞ்சிதா ஆகியோரின் பாசமிகு அம்மப்பாவும், காலம் சென்றவர்களான குகானந்தன் வனஸ்பதி மற்றும் குணபதி சகுந்தலா சர்வானந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான ராஜநாதன் ஜெயரட்னம் மற்றும் ஜெயவாணி சத்குருநாதன் நகுலா மற்றும் காலம் சென்றவர்களான டாக்டர் சேனாதிராஜா சிவபாக்கியம் சுந்தரலிங்கம் அமிர்தலிங்கம் கனகலிங்கம் கமலாம்பிகை மற்றும் பத்குருநாதன் பத்மாவதி வாமதேவன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது முழுமையான விவரங்கள் மற்றும் தொடர்புகளுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.